one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செய்கிற வேலையிலையும் அல்லது தொடங்குகிற தொழிலையும் உச்சத்தை தொடுவதற்கு என்ன மாதிரியான யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தொழிலில் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு கலை, அதுக்கப்புறம் வேலையில் ஜெயிக்கிறதுங்கிறது அதோட வேற ஒரு கலை. ஒரு வேலையில் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அதில் தொடர்ச்சியாக நீடிக்கிறதும் அந்த துறையில் நிபுணத்துவம் பெறுறதும் வந்து பெரிய போராட்டமாக இருக்கும். சில பேர் பார்த்தோன்னே சில வேலைகளில் ரொம்ப அழகாக கற்றுக்குவாங்க, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கும் போயிடுவாங்க. அப்படி இருந்தால் கூட ஒரு இடத்துல நிலை நிறுத்தி ஒரு கண்டினியூஸாக ஒரு தொடர்ச்சியாக ஒரு வேலையை செஞ்சு அதுக்கப்புறம் அந்த வேலை மூலமாக தனக்கு ஒரு அங்கீகாரமும் தனக்கு ஒரு நல்ல வருவாயும் பெறக்கூடியது ஒரு அமைப்பு. சாதாரண நிலையில் போய் ஒரு வேலைக்கு சேர்ந்து ஒரு நிறுவனத்தில் சேர்ந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை கற்றுக்கிட்டு அதில் நிபுணத்துவம் பெற்று அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே உள்ள உயர் அதிகாரிகளோட அன்பையும் ஆதரவையும் பெற்று இவர்கிட்ட என்ன கொடுத்தாலும் நல்லா ஒப்படைப்பார்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொறுப்புக்கு வர்றதுன்னு இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேலையில் ஒரு உயர்ந்த நிலையை அடையிறது. அதற்கு பிறகு சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சிறிய லெவலில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க, டாப்பில் வருவாங்க, முயற்சி பண்ணுவாங்க முதல்ல. அதுக்கப்புறம் அதில் லேசான முன்னேற்றத்தை கண்டு நல்ல முன்னேற்றத்தை அடைந்து அதுக்கப்புறம் அந்த துறையிலே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை விட டாப்பில் வந்துடுவாங்க. அதாவது முயற்சி, முன்னேற்றம், முதன்மை. இது வேலை வாய்ப்பில் இருக்கட்டும் அல்லது தொழில் வாய்ப்பில் இருக்கும், எப்படி இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய யோகங்கள் இருந்தால் கூட நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் அதில் வந்து எந்த அளவுக்கு அந்த ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதும் பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு பெற்று, அதாவது 4ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி இருக்கலாம், அல்லது 10ஆம் இடத்தில் 4ஆம் அதிபதி இருக்கலாம், அல்லது 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம், அல்லது சேர்ந்திருக்கலாம். ஆனாலும் மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இரண்டும் பகை கிரகங்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முக்கியமாக இதில் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஜாதகத்தை இந்த நம்ம அனலைஸ் பண்ணணும். அப்போ வேலையிலையும் தொழிலிலும் உச்சநிலையை பெறுவதற்கு பலவிதமான யோகங்கள் இருந்தாலும் 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்பு வந்து வேலையிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிட்டோம். இதுக்கு என்னென்ன பகை கிரகங்களாக இருக்காது பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ணோம். இப்போ ஒரு ஒரு லக்ன வயசாக பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருக்கிற பட்சத்தில் மேஷ லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன், 10ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி. இப்போ இரண்டும் வந்து நட்பு கிரகங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நட்பு கிரகங்கள் இல்லை. அப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் சனியோ 10ஆம் இடத்தில் சந்திரனோ இருந்தாலும் இதை வந்து பெரிய அளவுக்கு யோகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கும்போது ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சூரியன், 10ஆம் இடத்துக்கு இருக்கக்கூடிய கிரகம் வந்து சனி. அப்போ சூரியனுக்கும் சனிக்கும் பகை. இது மறைவிடங்களில் சேர்ந்திருந்தாலும் இல்லை நல்ல இடங்களில் சேர்ந்து இருந்தாலும் அல்லது ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பெரிய அளவுக்கு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு சிலருக்கு லேசான சில யோகத்தை கொடுக்கும். அதாவது 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டாலே பகை கிரகங்களாக இருந்தாலும் நம்ம ரிஜெக்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பகை கிரகங்களாக இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அது நல்ல யோகங்களை கொடுக்கும். ஒருவேளை பகை கிரகமாக இருந்தால் கூட சாதாரண விஷயங்களை சொல்லிவிடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா யோகங்கள் கிடைக்கும், சில பேருக்கு நல்ல பலன் கிடைக்கும், பொன்னும் பொருளும் அள்ளிக்கிட்டு வர அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் அவர்களோட நெருக்கமாக இருப்பதற்கான வாய்ப்பும் அவர்களுடைய தொடர்பும் கிடைக்கும். அதாவது உயர்ந்த நிலையில் இருக்கிறது வந்து ஒரு யோகம்னா கூட 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒன்றுக்கொன்று பகை கிரகங்களாக இல்லாத இருந்து அது நல்ல நிலைமையில் இருந்ததுன்னா அவர்கள் வந்து உயர்ந்த பதவியில் எடுப்பாங்க, இல்லது உயர்ந்த தொழில் ஸ்தானத்தில் அவங்க இருப்பாங்க. ஒருவேளை இந்த 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டு அது வந்து பகை கிரகங்களாகவோ இல்லை வந்து ஒரு மாறுபட்ட மறைவிடங்களில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும்னா உயர்ந்த நிலையில் இருப்பவர்களோட தொடர்பு கிடைக்கும். நாம் அந்த பதவியில் உட்காரலன்னா கூட பதவியில் இருக்கிறவங்கள்ட்ட சில ஆதாயங்கள் அடைவதற்கான அந்த வசதி வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. இதை வந்து புலிப்பாணியில் புதையல் யோகம்னே சொல்லியிருப்பார் சில இடங்களில், 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இப்படி எடுத்து சொல்லும்போது. அடுத்தது மிதுன லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் புதன் தான், 10ஆம் அதிபதி குரு. இது ரெண்டுமே பகை கிரகம் தானே. இது ரெண்டும் சேர்ந்திருந்தாலோ பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ எந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உபயலக்கணங்களை பொறுத்த வரைக்கும் குருவும் புதனும் கேந்திரங்களில் இருந்தாலே அது நல்ல பலன்களை கொடுக்காது அப்படின்னு நம்ம பல நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கோம். அடுத்து கடக லக்கணத்தை எடுத்துக்குவோம். கடக லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன், 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாயும் சுக்கிரனும் மிகப்பெரிய அளவுக்கு பகை கிரகங்கள் இல்லை. இருந்தாலும் கடக லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பாதகாதிபதியாக வருவதால் கடக லக்கணத்துக்கு இந்த யோகம் எந்த அளவுக்கு பலன்களை கொடுக்குங்கிறத யோசிச்சுட்டு தான் பலன் சொல்லணும். அதற்கு அடுத்தது பார்க்கும்போது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து விருச்சிகத்துக்குரிய கிரகம் செவ்வாய், 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். இந்த இடத்துல சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் ஒரு பக்கம் சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து 4ஆம் அதிபதிங்கிற கேந்திரத்துக்கு அதிபதி, இன்னொரு பக்கம் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய திரிகோணத்துக்கு அதிபதி, அவரே பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரையில் இந்த 4 10ஆம் அதிபதியோட தொடர்பு அல்லது 4ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி இருந்தாலும் 10ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி இருந்தாலும் அவர்களுக்கு ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து தடை இல்லாத அளவுக்கு அந்த வாய்ப்பை அந்த யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். செய்கிற வேலையிலும் செய்கிற தொழிலையும் அவங்க நல்ல நிலை அடைவாங்கங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த கிரகங்களை வேறு ஏதாவது நெகட்டிவ் கிரகங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா சேர்ந்துருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம முடிவையும் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணம் அப்படின்னு வரும்போது கன்னியா லக்கணத்துக்கு 4க்குரிய கிரகம் வந்து குரு, 10க்குரிய கிரகம் வந்து அதுவும் குரு தான். அப்போ கன்னியா லக்கணத்தை பொறுத்தவரையில் பாதகாதிபதியாகவும் வருவதனால இந்த அளவுக்கு இந்த இடத்துல 4, 10ஆம் அதிபதிகள் சேர்க்கையோ பரிவர்த்தனைகளோ பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சனி, 10ஆம் அதிபதி சந்திரன். இந்த சந்திரனும் சனியும் பார்த்தீங்கன்னா பகை கிரகம். அப்போ சந்திரனும் சனியும் சேர்ந்தால் எந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்காது. அதே சமயத்தில் பெரிய அளவுக்கு யோகங்கள் இல்லாமலும் இருக்காது. ஓரளவுக்கு அது ஓரளவு சிறப்பான பலனை தான் கொடுக்கும். சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பலனை யோசித்து அப்போ தான் நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கு அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சனி, 10ஆம் அதிபதி சூரியன். இப்போ சூரியனும் சனியும் அந்த ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருந்தாலோ பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காது. ஏன்னா ரெண்டுமே பகை கிரகங்கிறத முடிவு எடுத்துக்கிட்டு தான் அடுத்தது நம்ம பேசணும். அதற்கு அடுத்தது பார்க்கும்போது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி குரு, 10ஆம் அதிபதி புதன். இது ரெண்டுமே நல்ல பலன்களை கொடுக்காது. முதல்ல இது ரெண்டும் எதிர் எதிர் கிரகங்கிறத பார்க்கணும். ஒருவேளை 5, 9 இது தொடர்பு கொள்ளும்போது ஓரளவு லேசான பலன்களை கொடுக்குங்கிறத எடுத்துக்கலாம். மற்ற இடங்கள் வந்து பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காது. அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி சுக்கிரன். அப்போது செவ்வாயும் சுக்கிரனும் பெரிய அளவுக்கு பகை கிரகங்கள் இல்லாத காரணத்தினால இந்த ரெண்டு கிரகங்களோட சேர்க்கை அல்லது பரிவர்த்தனை பார்வை மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கும்போது இவர்களுக்கு இந்த யோகம் வந்து நல்ல வகையில் பலன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி செவ்வாய். இந்த கும்பலக்கணத்தை பொறுத்தவரையிலும் செவ்வாயும் சுக்கிரனும் பெரிய அளவுக்கு பகை கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இவர்களுக்கும் அந்த நல்ல பலனை அனுபவிக்க முடியும். அடுத்தது மீனம். மீன லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி வந்து புதன், 10ஆம் அதிபதி வந்து குரு. இரண்டுமே பகை கிரகங்கள்ங்கிறதுனால இவங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த யோகத்தை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. அதே சமயங்களில் இது 5, 9 போன்ற இடங்களில் இருக்கும்போது ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் சரி, 4, 10ஆம் அதிபதிகள் சேரும்போதும் பார்க்கும்போதும் லக்னங்களை பொறுத்து, அது இருக்கும் இடங்களை பொறுத்து, அதாவது அவங்க வேலை வாய்ப்புலையோ அல்லது செய்யக்கூடிய வேலையில் உயர்ந்த பொறுப்புகள் அவர்களுக்கு கிடைக்கிறதும், செய்யக்கூடிய தொழிலில் வந்து அவர்கள் வந்து உச்சத்தை தொடுவதற்கும் நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு டிப்ஸ் இருக்குது. 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்புகள் கூட சில நேரங்களில் வந்து நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி பார்க்கும்போது விருச்சிக லக்கணத்துக்கு இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா விருச்சிக லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி வந்து குரு, 10ஆம் அதிபதி வந்து சூரியன். சூரியனும் குருவும் நட்பு கிரகங்கள். ஒரு ஜாதகர் விருச்சிக லக்கணமாக இருந்து அவருடைய ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியான சூரியனும் 5ஆம் அதிபதியான குருவும் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருந்தால், நல்ல நிலைகள் இருந்தால், அஸ்தங்கம் ஆகாமல் இருந்தால் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு தொழிலில் மிகப்பெரிய சாதனை படைக்கலாம்ங்கிறது முக்கியமாக இந்த இடத்துல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதை எல்லாத்தையும் விட்டுட்டு 4, 10 சம்மந்தப்பட்டாலே அவங்க செய்கிற வேலையிலையும் அவங்க பார்க்கக்கூடிய தொழிலையும் உச்சத்தை தொடுவார்கள் அப்படிங்கிறது பல நேரங்களில் தவறாக வரும். ஏன்னா ஜோதிடத்தில் விதிகள் 10 இருந்தால் விதிவிலக்கு 90கள் இருக்கும், பார்வை சேர்க்கை இருக்கும், லக்னம் இருக்கும், சரம் ஸ்திரம் உபயம் இருக்கும், பாதகஸ்தானம் இருக்கும், இதையெல்லாம் பகைஸ்தானம் இருக்கும். இதையெல்லாம் கலந்து யோசித்து பலனை சொல்லும்போது தான் ஓரளவு பலன் கொடுக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.